Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths வடிவியல் பயிற்சி 4.4ல் 13வது கணக்கு பார்க்க போகிறோம். 5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டத்தின் மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளியிலிருந்து வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரையவும், மேலும் தொடுகோட்டின் நீளங்களை கணக்கிடவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கணக்கில் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, ஒரு வட்டம் வரையணும். அந்த வட்டத்திற்கு ஆரத்தின் அளவு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம 5 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டம் வந்து வரைய போகிறோம். இந்த வட்டத்தின் ஆரம் 5 சென்டிமீட்டர். இந்த வட்டத்திற்கு மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில், அதாவது இந்த மையத்தை ஓ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியிலிருந்து இந்த வட்டத்திற்கு தொடுகோடுகள் வரையணும். இந்த மாதிரியாக வட்டத்தின் மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு புள்ளியிலிருந்து நம்ம தொடுகோடுகள், 2 தொடுகோடுகள் வரையணும். இந்த புள்ளியை நம்ம P அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த புள்ளியை T T டேஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ PT PT டேஸ்ங்கிறது நமக்கு தொடுகோடுகள். ஸோ இந்த தொடுகோட்டின் நீளமும் நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். இப்போ நம்ம உண்மை படம் வரைய போகிறோம். உண்மை படத்தில் முதல்ல வந்து நம்ம 5 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டம் வந்து வரைய போகிறோம். ஸோ காம்பஸில் 5 சென்டிமீட்டர் அளவு எடுத்துக்கிறோம். 5 சென்டிமீட்டர் அளவு எடுத்துட்டு 5 சென்டிமீட்டரை ஆரமாக கொண்ட ஒரு வட்டம் வரைகிறோம். ஸோ 5 சென்டிமீட்டர் ஆரத்தில் ஒரு வட்டம் வரைந்துக்கிறோம். இந்த வட்டத்தின் மையப்புள்ளியை ஓ அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இந்த மையப்புள்ளியான ஓவிலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் P அப்படிங்கிற ஒரு புள்ளி குறிக்க போகிறோம். ஸோ மையத்திலிருந்து கரெக்டாக 10 சென்டிமீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி குறிக்கிறோம். இந்த புள்ளிக்கு P அப்படின்னு சொல்லி பெயரிடுறோம். இந்த புள்ளியையும் ஓவையும் இணைக்கிறோம். ஸோ இந்த புள்ளி நமக்கு தேவையான P அப்படிங்கிற வட்டத்தின் மையத்திலிருந்து 10 சென்டிமீட்டர் தொலைவில் உள்ள புள்ளி. இந்த P அப்படிங்கிற புள்ளியிலிருந்து தான் இந்த வட்டத்திற்கு 2 தொடுகோடுகள் நம்ம வரைய போகிறோம். தொடுகோடுகள் வரைவதற்கு முதல்ல இந்த ஓபிங்கிற கோட்டிற்கு மைய குத்துக்கோடு நம்ம வரையணும். ஸோ மைய குத்துக்கோடு வரைகிறதற்கு இதன் அளவில் பாதிக்கு மேலே ஓபிங்கிற 10 சென்டிமீட்டர் அளவில் பாதிக்கு மேலே அளவெடுத்து மேலே ஒரு வில் கீழே ஒரு வில் வெட்டிக்கிறோம். ஓங்கிற புள்ளி மையத்திலிருந்து 2 வில் வெட்டியாச்சு. இப்போ பிங்கிற புள்ளியிலிருந்தும் அந்த விற்கள் மேலேயே 2 விற்கள் வெட்டுறோம். ஸோ இந்த 2 விற்களும் வெட்டக்கூடிய புள்ளியை இணைக்கிறோம். இணைக்கும் போது கிடைக்கக்கூடிய இந்த கோடானது ஓபிங்கிற கோட்டிற்கு மைய குத்து கோடு, அதாவது 2 சம பாகமாக பிரிக்கும், அதே மாதிரி செங்குத்தாகவும் இருக்கும். இந்த கோடு வந்து நமக்கு மைய குத்து கோடாக இருக்கிறதுனால MP மற்றும் OM இந்த ரெண்டு அளவுகளும் சமமாக தான் இருக்கும். ஸோ இந்த அளவுகளை காம்பஸில் எடுத்து நம்ம ஒரு வட்டம் வந்து வரைகிறோம். இந்த வட்டம் எதற்காக வரைகிறோம் அப்படின்னா, இந்த வட்டமானது முதல்ல நம்ம வரைந்த 5 சென்டிமீட்டர் ஆரம் கொண்ட வட்டத்தின் மீது வெட்டக்கூடிய புள்ளிகள் தான் நமக்கு தேவையான தொடு புள்ளிகள். ஸோ இந்த புள்ளியை வந்து நம்ம குறிச்சுக்கிறோம். இதை டி அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இதை டி டேஸ் அப்படின்னு சொல்லி குறிச்சுக்கிறோம். இதுதான் நமக்கு தேவையான தொடு புள்ளிகள். ஸோ இந்த டி மற்றும் பி ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கிறோம். அதே மாதிரி பி மற்றும் டி டேஸ்ங்கிற இந்த புள்ளிகளையும் இணைத்து ஒரு கோடு வந்து வரைகிறோம். இதை வந்து நம்ம நீட்டி விட்டுக்கிறோம். இந்த கோடுகள் தான் நமக்கு தேவையான தொடுகோடுகள். ஸோ இதற்கு நம்ம ஏ பி அப்படின்னு சொல்லி பெயரிட்டுக்கலாம். ஸோ ஏபி பிபி அப்படிங்கிற ரெண்டு கோடுகள் தான் நமக்கு தேவையான தொடுகோடுகள். ஸோ இப்போ ஓ மற்றும் டி ரெண்டையும் இணைத்தோன்னா அது என்ன அப்படின்னா நம்ம வரைந்த முதல் வட்டத்திற்கான ஆரத்தை குறிக்கும். ஸோ இந்த ஓடி மற்றும் ஓடி டேஸ்ங்கிறது நம்ம வரைந்த முதல் வட்டத்தின் ஆரம். ஸோ ஆரம் அளவு நமக்கு தெரியும் 5 சென்டிமீட்டர். தொடுகோடு மற்றும் தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரமானது நமக்கு செங்கோணத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இதை அளந்து பார்த்தோம்னாலும் நமக்கு அளவு கிடைக்கும். ஸோ இதில் என்ன அளவு நமக்கு கிடைக்குது அப்படின்னா டிபியின் அளவு, அதாவது தொடுகோட்டின் நீளத்தை அளந்து பார்க்கும்போது நமக்கு 8.7 சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைக்குது. இந்த அளவை வந்து நம்ம pithagaras thetrem பயன்படுத்தி கண்டுபிடிச்சு சரி பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு தொடுகோடுகளுமே சம அளவில் தான் இருக்கும். ஸோ இதுவும் 8.7 சென்டிமீட்டராக தான் இருக்கும். நம்ம அளவை சரிபார்த்தல் மூலமாக சரி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சரிபார்க்க போகிறோம். முக்கோணம் OTPயில் செங்கோண முக்கோணம் OTPயில் கர்ணம் ஸ்கொயர் ஈக்குவல் டு பக்கம் ஸ்கொயர் ப்ளஸ் பக்கம் square, OP square equal to OT square plus TP square. So அதை எடுத்து எழுதியாச்சு. முக்கோணம் OTPயில் பித்தாகரஸ் தேற்றப்படி இதை எழுதியாச்சு. OPக்கு நமக்கு அளவு தெரியும் 10, OTக்கு அளவு தெரியும் 5. ஸோ அதையும் ஸ்கொயர் பண்ணிக்கிறோம். டிபியின் அளவு தான் நமக்கு தெரியாது. ஸோ 10 ஸ்கொயர் மதிப்பு வந்து நமக்கு 100 கிடைக்கும். 5 ஸ்கொயர் 25. ஸோ ப்ளஸ் 25 இந்த சைடு மைனஸ் 25 வரும். டிபியின் அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஸோ 100லேருந்து 25 கழிக்கும் போது 75 கிடைக்கும். So DP square equal to 75 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ டிபியின் அளவு அப்படின்னு சொல்லும்போது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 75. ஸோ இதுக்கு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். வர்க்க மூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு 75க்கு நீள்வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கணும். 75க்கு வர்க்க மூலமானது நீள்வகுத்தல் முறையில் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு 75க்கு முன்னால் வரக்கூடிய முழு வர்க்கம் என்ன அப்படின்னா 64. ஸோ 8 8 64. இதில் மீதி வந்து நமக்கு 11 கிடைக்கும். ஸோ இப்போ ஈவில் இருக்கக்கூடிய 8 ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதுகிறோம். இங்கே வந்து நமக்கு இறக்குறதுக்கு அடுத்த டிஜிட் இல்லாததுனால புள்ளி வச்சு இங்கே 2 2 0வாக நம்ம சேர்த்துக்கிறோம்.
இதில் புள்ளி வச்சுட்டு முதல்ல 2 ஜீரோவை அப்படியே கீழே இறக்குறோம். இப்போ நமக்கு 1100 வந்திருக்குது. இப்போ ஈவில் இருக்கக்கூடிய 8 ரெண்டால் பெருக்கி 16ன்னு இங்கே எழுதிக்கிட்டோம். இங்கே ஒரு டிஜிட் எழுதணும், அதே டிஜிட்டை இங்கேயும் எழுதி அதால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது 1100 விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ நம்ம 6 எடுத்துக்கலாம். ஸோ 6 அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இது 6ஆல் பெருக்கும்போது 6 6 36க்கு 6, மீதி 3, 6 6 36 3, 39க்கு 9, மீதி 3, 1 6 6 6 3 9. ஸோ நமக்கு இந்த 6ஐயும் இந்த 166ஐயும் பெருக்கும்போது 996 கிடைக்குது. ஸோ இதிலிருந்து கழிக்கிறோம். 10க்கு 6 போகும்போது 4, 9 - 9 0, இங்கே 10 - 9 1. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 2 ஜீரோவை நம்ம கீழே இறக்குறோம். இப்போ நம்ம ஈவில் இருக்கக்கூடிய 86ஐ ரெண்டால் பெருக்கி இங்கே எழுதிக்கிறோம். 12க்கு 2 மீதி 1, 8 2 16 1 17. ஸோ ஈவில் இருக்கக்கூடிய 86ஐ ரெண்டால் பெருக்கும்போது 172 கிடைக்குது. ஸோ இதுக்கடுத்தும் இங்கே ஒரு எண் போடணும், அதே எண்ணை மேலேயும் போடணும். அந்த எண்ணால் இந்த முழு எண்ணையும் பெருக்கும்போது இந்த 10,400 விட சிறிய எண்ணாக இருக்கணும். ஸோ நம்ம அதற்கும் 6 தான் சூஸ் பண்ணுறோம். ஸோ 1726ஐ இந்த 6ஆல் பெருக்கணும். 6 6 36க்கு 6, மீதி 3, 6 2 12 3 15க்கு 5, மீதி 1, 7 6 42, 42 + 1 43க்கு 3, மீதி 4, 1 6 6 6 4 10. ஸோ நமக்கு இந்த 6 1726ஐயும் பெருக்கும்போது 10,356 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ இங்கே நமக்கு புள்ளிக்கடுத்து 2 டிஜிட் வந்துட்டதுனால இதோட நிறுத்திக்கலாம். ஸோ நமக்கு டிபியின் மதிப்பு என்ன கிடச்சிருக்குது அப்படின்னா 8.66. ஸோ இங்கே 2 டிஜிட் இருக்கிறதுனால ரெண்டாவது டிஜிட் 5க்கு மேலே இருந்ததுன்னா ஒரு எண்ணை இந்த சைடு கூட்டிக்கலாம். ஸோ நமக்கு டிபியின் மதிப்பு 8.7 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு பித்தாகரஸ் தேற்றப்படியும் 8.7 சென்டிமீட்டர் தான் கிடச்சிருக்குது. படத்திலையும் நமக்கு தொடுகோட்டின் நீளமானது 8.7 சென்டிமீட்டர்னு கிடச்சிருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.